Hi friends, welcome to Hari Ruba kitchen. இன்னைக்கு வீடியோவில் பீர்க்கங்காய் புளிக்குழம்பு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப tasty ஆகவும் சூப்பராகவும் இருக்கும். ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது வீடியோக்கெல்லாம் உங்க நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். வாங்க எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த பீர்க்கங்காய் புளிக்குழம்புக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடானதும் ஹாஃப் டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கூடவே 2 பச்சை மிளகாவை நீல வாக்கில் கீறி வச்சிருக்கேன், சேர்த்துக்கலாம். 5-6 பூண்டு பல்ல ஒன்று பாதியமாக தட்டி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாகணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமானதும் இப்போ 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம். தக்காளியும் வெங்காயம் நல்லா குழஞ்சி வரணும், அதுக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் இப்போவே குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி இப்போ ஓரளவுக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம காய் சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் பீக்கங்காவை கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணணும்னு தேவையில்லை, இந்த அளவுக்கு கட் பண்ணாலே போதும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பீர்க்கங்காய் எண்ணெயிலே நல்லா வேகணும், அதனால 2 மினிட்ஸ் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். எண்ணெயில வேகும்போது காய் நல்லா டேஸ்டாக இருக்கும். பீர்க்கங்காய் கொஞ்சம் சுருண்டு வரணும், அந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பீர்க்கங்காய் ஓரளவுக்கு சுருண்டு வந்திருக்கு பாருங்க. இப்போ நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ஹாஃப் டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், கூடவே 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போயிருக்கு. இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேம்ல ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ நம்ம 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பார்க்கலாம். பாருங்க, எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு மேலே வந்திருக்கு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பை வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே சேர்த்துருப்போம். அதனால் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்கட்டும் குழம்பு. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஃபர்ஸ்டே உப்பு சேர்த்ததால இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ 5 மினிட்ஸ்க்கு அப்புறமா பாருங்க, நல்லாவே கொதிச்சு வந்திருக்கு. குழம்பு கொஞ்சம் கெட்டியா இருக்கு. குழம்பு இந்த மாதிரி சாப்பிட்டாலும் டேஸ்டா இருக்கும். இல்லைன்னா தேங்காய் பால் சேர்த்து கூட நம்ம லாஸ்டா இறக்கிக்கலாம், அதுவும் சூப்பரா இருக்கும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான tasty யான peerkangai kulambu ரெடி. நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you வாட்சிங். பாய்.